ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்கணும், எப்பொழுது விரதத்தை துவங்கணும், எப்படி முடிக்கணும், விரதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கிறது மிக மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். வாழ்க்கையை தலையெழுத்த மாற்றம் விரதமாக இருக்கிற இந்த விரதம் மிக மிக எளிமையாக இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்பொழுது இருக்கலாம், எப்படி விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறது வழக்கம். முருகனின் அருளை பெறணும் அப்படின்னா யார் வேணுமானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கிற மாதிரி முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வர்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைஞ்சு வர்றனால தான் தைப்பூச நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞானப்பழத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞானப்பழமாக ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினம்தான் இந்த தைப்பூச தினம். உலகம் முழுவதிலுமே இருக்கிற முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற விழா தான் இந்த தைப்பூச விழா. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனை இருந்து விடுபடணும், பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம் வருது. இதனால் முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமாக பிப்ரவரி பதினோராம் தேதி வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். விரதம் துவங்குற முறை எப்படி அப்படின்னு பார்த்துடலாம். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு எந்த கோரிக்கை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கை சொல்லி மனதார வேண்டிக்கணும். பிறகு வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செஞ்சு விரதத்தை துவங்கணும். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவங்க வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு அல்லது சிறிது கற்கண்டு வச்சு கூட விரதத்தை துவங்கலாம். விரதம் இருக்கிற முறை எப்படின்னு பார்த்துடலாம். தினமும் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம். போக முடியாதவங்க வீட்லேயே எளிமையாக விளக்கேற்றி வச்சு முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவங்க நெற்றியில் திருநூறு வைக்கும் பொழுது மட்டும் இல்லாமல் எப்போவுமே மனசுக்குள்ள ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்களும் முடிஞ்ச ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவங்க மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாம யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்தோட இருந்து விரதத்தை கடைபிடிக்கணும். தைப்பூச விரதத்தில் பெண்களுக்கான விரத முறை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த விரதத்தின் பொழுது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில இருந்தே முருகனை மனசார நினச்சி முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடங்கலாம். வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். தினமும் காலையே குளிச்சு எழுந்து குளிச்சிடணும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்கிறது சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுறதும் வெற்றிலை தீபம் ஏற்றுறதும் மிக மிக விசேஷம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி வரைக்கும் விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சு வழிபட்டு அன்றைக்கு மாலை விளக்கேற்றி வச்சு வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிஞ்சவங்க முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தோம் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்தும் வரலாம். நாற்பத்தெட்டு நாள்கள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருந்தால் நீங்கள் நினைச்ச காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கிற காலம் முழுவதுமே முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துப்பார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக உயர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தைப்பூசம் விரதம் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இது வரைக்கும் தைப்பூச விரதம் எப்போ வருது, எந்த நாள் முடியுது, தைப்பூச விரதத்துடைய சிறப்பு, தைப்பூச விரதம் பெண்கள் எப்படி கடைபிடிக்கணும், மாதவிடாய் தருணங்களில் பெண்கள் தைப்பூச விரதத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி இந்த தைப்பூசம் விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.